கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் எண்ணற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். இதோ, நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும், ஆகார குறைவினால் உண்டாகிய பஞ்சம் அல்ல, ஜலக்குறைவினால் உண்டாகிய தாகமும் அல்ல, கர்த்தருடைய வசனம் கேட்க கிடைக்காத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். உதாரணத்திற்கு நாம் பார்க்கும்போது, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று மத்தேயு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல வேதம் இப்படியாக நமக்கு கூறுகிறது. அப்படி நாம் பிழைக்கும்படியாக கர்த்தர் நமக்கு கொடுத்த கிருபையின் வார்த்தைகளை கிடைக்காத பஞ்சம் ஏற்படும் போது அது நிச்சயமாகவே ஒவ்வொருவரையும் பாதிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. நாம் ஏற்கனவே அந்த காலத்திற்குள் வந்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாட்களில் அவரவருக்கு விருப்பமாக தேவனுடைய வார்த்தை மாற்றப்பட்டு பிரசங்கிக்கப்பட்டு வருகிறது. ஏனென்றால் அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்க மனதில்லாமல் தங்கள் சுய இச்சைகளுக்கு ஏற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாய் சேர்த்து கொண்டு சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களின்படி நம்மை எச்சரித்த காலத்திற்குள் நாம் வந்திருக்கிறோம். இப்போது சுத்தமான கலப்படமில்லாத கர்த்தருடைய வார்த்தையை கேட்பது மிகவும் அரிதாக இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, கர்த்தரே இந்த பஞ்சத்தை அனுப்புகிறார் என்று. இதோ, நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும். ஏன் கர்த்தர் இந்த செய்ய வேண்டும்? கர்த்தருடைய ஜனங்கள் சத்தியத்திற்கு செவி கொடுக்காதபடி ஆரோக்கியமான உபதேசத்தை கேட்க மனதில்லாமல் தங்களுடைய இச்சைக்கேற்றபடி பிரசங்கிக்கிறவர்களை தங்களுக்கு தெரிந்து கொண்டு கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணும்போது கர்த்தர் இந்த பஞ்சத்தை அனுப்புகிறார். கர்த்தருடைய வார்த்தை நம்மை சீர்திருத்தும், நம் பாவத்தை கண்டித்து உணர்த்தும், கடிந்து கொள்ளும், நம்மை ஒழுங்குபடுத்தும். அதனால்தான் வசனத்திற்கு இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் என்று பெயர். ஆனால் அது கேட்பவர்களுக்கு அது வேதனையாகவும் தங்கள் சுகமான பாவ வழிகளிலிருந்து வெளிவர மனமில்லாமல் இருப்பதால் அதை கேட்க அவர்களுக்கு மனதில்லாமல் போகிறது. மனிதர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கேளாதபடி அசட்டை செய்யும் போது கர்த்தர் அதை கேட்க கூடாத பஞ்சத்தை அனுப்புகிறார். ஒரு பஞ்சம் என்று வரும்போது உணவை குறித்து பசி தாகமும் ஏற்படும். அதுபோல கர்த்தர் வசனம் கேட்காத அந்த பஞ்ச காலத்தை அனுப்பும்போது அப்போதுதான் மனிதருக்கு கர்த்தருடைய வசனத்தை குறித்து பசியும் தாகமும் ஏற்படும். அப்பொழுது அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை தேட ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் மட்டும், வட திசை தொடங்கி கீழ் திசை மட்டும் அலைந்து திரிந்தும் அதை கண்டடையாமற் போவார்கள் என்று 12ஆம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். என்ன ஒரு பரிதாபமான நிலைமை! அப்போது வசனத்தை தேடியும் அவர்கள் கண்டடையாமற் போவார்களாம். இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளை நமக்கு ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்வோம். நமக்கு இப்போது வசனம் தாராளமாய் கிடைக்கும் போதே அவற்றை நமது இருதயத்தில் பதித்து வைத்துக் கொள்வோம். நான் உனக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்று சங்கீதம் 119ஆம் சங்கீதத்துல 11ஆம் வசனத்துல சங்கீதக்காரன் போல நாமும் கர்த்தருடைய வார்த்தைகளை நம் இருதயத்தில் வைத்து வைப்போம். ஒருவேளை நாளை நமக்கு வசனம் படிக்க கூடாத நிலை ஏற்படுமான்றால் நமது நிலைமை என்னவாகும்? யோசேப்பு பார்வோன் கண்ட சொப்பனத்தின் அர்த்தத்தை சொன்னபோது வரப்போகும் கொடிய பஞ்சத்தை குறித்த தேவன் பார்வோனுக்கு கனவு மூலமாக எச்சரித்திருந்தார். அதே சமயம் யோசேப்புக்கு அந்த கொடிய பஞ்சத்திலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளை செய்வதற்கு நல்ல ஞானத்தையும் கொடுத்தார். அவன் பரிபூர்ண வருஷங்களின் விளைவை எடுத்து சேமித்து வைத்தபடியினால் பின்னர் வந்த கொடிய பஞ்சத்தில் அநேகரை அவனால் போஷிக்க முடிந்தது. அதை போலவே நீங்களும் கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் இருதயத்தில் வைத்து வைக்கும் போது பஞ்ச காலத்திலும் வற்றாத நீரூற்றை போல அநேகரை போஷிக்க கூடியவர்களாக மாறுவீர்கள். வசனம் கிடைக்கும் இந்த நல்ல காலங்களிலே நாம் அவற்றை நம் இருதயத்தில் காத்து வைக்க தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. நாம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்தும் நல்ல தகப்பனே, கர்த்தருடைய வேத வசனம் கிடைக்கக்கூடாத பஞ்ச காலம் சீக்கிரமாய் இந்த உலகத்தில் வரப்போகிறது என்று எங்களை எச்சரித்தீரே, உமக்கு நன்றி. அந்த பஞ்ச காலம் வருவதற்கு முன் நாங்கள் எங்களுடைய இருதயத்தில் உம்முடைய வார்த்தைகளை வைத்து அவற்றை தியானித்து அந்த காலத்திற்கு தப்பித்துக் கொள்ள கிருபை செய்வீராக. எங்கள் கண்கள் பழுதடையும் முன்னே, எங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை வாசிக்க முடியாத காலங்கள் வரும் முன்னே கிருபை நிறைந்த அந்த வார்த்தைகளை எங்களுக்குள் புதைத்து வைக்க தேவன் கிருபை செய்யும். உண்மையான உம்முடைய சத்திய வார்த்தைகளின் போதனைகளை கேளாமல் இச்சைக்கேற்ற பிரசங்கங்களை கேட்கும் செவித்தினவுள்ளவர்களாக நாங்கள் மாறி போகாதபடிக்கு எங்களை காத்தருளும். எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.